மக்கள் நல கூட்டணியில் தற்போது மக்கள் நலன் புறந்தள்ளப்பட்டு Vijayakanth முன்னிறுத்தப்பட்டுள்ளதாக பாஜக தமிழக தலைவர் Tamilisai Soundrajan தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி அலுவலகமான கமலாலயத்தில் அக்கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. வேட்பாளர் தேர்வு குறித்து தமிழக பொறுப்பாளர் முரளிதர ராவ், மாநில தலைவர் தமிழிசை, மத்திய அமைச்சர் Pon Radhakrishnan, முன்னாள் மாநில தலைவர் CP Radhakrishnan, தேசிய செயற்குழு உறுப்பினர் இல கணேசன் ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய Tamilisai Soundrajan, வேட்பாளர் பட்டியல் நாளைக்குள் தயாராகிவிடும் என்று கூறினார். மேலும் தமிழகத்தில் பாஜக ஆதரவில்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது எனவும் தமிழிசை தெரிவித்தார்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி மக்களால் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட கூட்டணி. ஆளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது மக்களுக்கு மிகுந்த அதிருப்தி இருக்கிறது. எல்லாவற்றிலும் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. மக்கள் நல கூட்டணியை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். எந்தவித அரசியல் தாக்கத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. அதனால் இப்பொழுது தமிழக மக்கள் நம்பிக்கையுடன் பார்க்கும் ஒரே கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி தான். அதனால் நாங்கள் மக்களை நோக்கி, மக்களை நம்பி மிக அசுர பலத்தோடு இன்று களத்தில் இறங்குகிறோம்.